சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 2/10/2025 வியாழக்கிழமை. இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் அன்னதானம் நடந்தேறியது. அதற்காக உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாள் அன்பு சகோதரர் கிரி வாசுதேவ அவர்கள் தனது மகனின் நினைவு நாளாக அன்னதானம் வழங்க வேண்டும் என்று விரும்பி அழைத்து பேசியிருந்தார். அதன்படியாக இறைவன் இன்று அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லும்படி இந்த அன்னதானத்தை நடத்திய கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகளுக்கு கோடானு கோடி நன்றிகள். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். மீண்டும் சிலரெல்லாம் அன்னதானத்துக்கு நன்கொடைகளை அனுப்பி வைத்து உதவி செய்தார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சில பேரெல்லாம் மாதா மாதம் 1500, 1000, 500 என்று ஒரு காணிக்கையாகவே மாதா மாதம் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனுப்பிய அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இறை சந்நிதியில் அன்னதானம் நடந்தேற வேண்டும், ஒருபோதும் நிற்கக்கூடாது என்று விரும்புபவர்கள் தங்களால் முடிந்த நிதியுதவிகளில் இந்த எண்ணில் அழைத்து பேசி அனுப்பி வைக்கலாம். ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் இதில் தான் இருக்கிறது. நன்றி. நற்பவி.